ஹீல் பண்றேன், நானும் செய்யறேன், இல்லை விளையாடா சில பிரச்சனை ரொம்ப பெருசா இருக்கும் மேடம். இருக்கு மேடம். சிம்பிள் மேடம், ஒருத்தர் ரோட்ல நடக்கிறான், ரோட்ல நடக்கிறான், நல்லா ஒரு பெரிய நாய் வச்சிருக்காங்க. கிட்ட போவீங்களா சார்?
போக மாட்டோம்.
ஏன் போக மாட்டீங்க?
நாய் கடிச்சிடும்.
ஆமா, இப்போ இன்விசிபிள் நாய் இருக்கு, கண்ணுக்கு தெரியாத ஒரு நாய் அங்க இருக்கு. கிட்ட போக முடியுமா மேடம்? என்ன மேடம் மேல பாதி புடிச்சிருவாங்க. என்னதான் நடக்குது, எவ்வளவு பெருசா இப்படி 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 பண்றேன்னா, இந்த மாதிரி தான் பிளாக் மேஜிக் மேடம். இன்விசிபிளா ஒரு எனர்ஜி அவங்க இருக்கும், நம்மளை எஃபெக்ட் பண்ணும்.
நமக்கு தெரியாது. நம்ம வீக்காக இருக்கும்போது நமக்கு எஃபெக்ட் ஆயிடும்.
ரைட். அதான் ரொம்ப ஹீலர் வந்து கஷ்டப்படுறாங்க, ரொம்ப ஹீலர் வந்து கஷ்டப்படுறாங்க மேடம்.
கஷ்டப்படுறாங்க.
டாக்டருக்கு ஒன்றும் பண்ணாது. ஏன் மேடம்? அவங்க மாத்திரை கொடுத்து அனுப்பிடுறாங்க. ஆனால் ஹீலர்னா எனர்ஜி ஹீலர்ஸ், எனர்ஜி ஹீல் பண்றீங்க. Be careful, தெரியாம கை வச்சிடாதீங்க மேடம்.
சென்ஸ் செய்யும் போது சொல்ல வேண்டிய
ஓகேங்களா? இப்போ அந்த லேடி வராங்க. இங்க அந்த லேடி காண போயிட்டாங்களா? மையானம் மையானா இப்போ வராங்க மேடம். நைட்டில் தூங்க முடியல, ஹீல் பண்ண போய். ஆனால் மையானத்துல அவ்வளோ சோல் அங்கே இருக்கு. மையானத்துலேருந்து அவ்வளோ சோல் இருக்கு.
அவ்வளோ சோல் இருக்கு.
நீங்க ஹீல் பண்ண போய்க்கிறீங்க, அந்த சோல் என்ன பண்ணும்? உங்களை அட்டாக் பண்ணும். Be careful. என்ன மேடம் சோல் என்ன பண்ணும்? ஓ, நீயே வந்திருக்கியா, உன்னை என்ன பண்ண ஒரு அற விடும். ஃபீல் பண்ணாது, ஆனால் ஓராவை அறையுது, எனர்ஜி ஃபீல் அறையுது. So okay, now she's fine. இப்போ யார் வேணாலும் ஹீல் பண்ணலாம். Okay, good.
சக்தி கோலை பிடி.